மக்களை நெருங்க விடாமல் தடுக்கும் முதலைகள். அமெரிக்க இராணுவ படையினால் அழிந்து போன தீவு. துறைமுகத்தால் வந்த ஆபத்து. ஷார்க் மீன்களுக்கு ஏன் மனித ரத்தம் பிடிக்கும்? இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது உலகத்தில் இருக்கிற ஆபத்தான பீச். இந்த வீடியோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பெல்ஜியமில் இருக்கிற பெரைடா புவா வேகம். இந்த பீச்சோட பேர் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இந்த பீச்சும் வித்தியாசமான பீச் தான். இந்த பீச்சில் கிட்டத்தட்ட நூறு ஷார்க் அட்டாக் வருஷத்துக்கு நடக்குது. நார்மலாக பெரிய பெரிய மீன்கள் கடற்கரை ஓரமாக வலம் வர்றது கிடையாது. ஆனால் இந்த மீன்கள் ஏன் இங்கே வந்துச்சு, எதனால் மனிதர்களை அது இவ்வளோ ஆக்ரோஷமாக தாக்குது அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஒரே ஒரு பதில் தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் இந்த பீச்சில் எந்த ஒரு ஷார்க் அட்டாக்கும் நடந்ததில்லை. ஆனால் அதுக்கப்புறம் இருபது கிலோமீட்டருக்கு துறைமுகத்தை அவங்க அகலப்படுத்தியிருக்காங்க. பெரிய பெரிய கப்பல்கள் வந்து போகிற மாதிரி அந்த துறைமுகத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த துறைமுகத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் மீன்கள் கடற்கரை ஓரமாக வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் இது எல்லா தாக்குதலும் பண்ணியிருக்கு. பல உயிர்களை இழந்திருக்காங்க அந்த ஊர் மக்கள். ஒரு ஹார்பர் கட்டுறதுனால ஷார்க் மீன்கள் கடற்கரை ஓரமாக தெரிவதற்கும் என்ன லாஜிக் இருக்குன்ட்டு நிறைய பேர் மண்டையை பிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த கடற்கரை ஓரமாக யாருமே குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா கடற்கரை ஓரமாக அத்தனை ஷார்க் ஃபிஷ்கள் மனிதர்களை வேட்டையாட காத்துட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது பிளேயா ஜிப்போ லைட். மெக்சிகோல இருக்கிற இந்த பீச்சுக்கு ஒரு ஆபத்தான கதை இருக்குங்க. நார்மலாக நம்ம ஊர் பீச்லலாம் அலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி, நாலு அடி, அஞ்சு அடி, ஆறு அடி, எப்பயாவது ஒரு தடவை ஏழு அடிக்கு எழும்பும். ஆனால் இந்த கடற்கரையை பொறுத்த வரைக்கும் அந்த கடல் அலைகளை நம்மளால கெஸ்ஸே பண்ண முடியாதான். கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு அடி வரைக்கும் அலைகள் எந்த நேரத்தில் வேணா அதிகமாக வருமோ. அது மட்டும் இல்லை, இந்த பீச்சில் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு மெய்க்காவலர்கள் இருக்காங்க. எதுக்குன்னா சப்போஸ் யாருன்னா தண்ணிக்குள்ளே போயிட்டாங்கன்னா டக்குன்னு போய் அவங்கள காப்பாற்றுறதுக்கு. அந்த அறுபத்தி ரெண்டு பேர் இருந்தும் இந்த பீச்சில் நிறைய பேர் கடலுக்குள்ள இழுத்து செல்லப்பட்டிருக்காங்க. அதனால இந்த பீச்சில் வந்து குளிக்கிறதுக்கு அனுமதியே தடுக்கப்பட்டிருக்கு. இந்த பீச் இப்போ வரைக்கும் ஒரு சின்ன சுனாமி பீச்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஞ்சரஸான பீச். அடுத்த பீச் நம்ம பார்க்க போறது பிகிலி அட்டோல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் அந்த பீச் ரொம்பவும் அமைதியாக இயற்கை வளங்களோட இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு அப்புறம் யூஎஸ் கவர்மெண்ட் அந்த பீச்சில் கிட்டத்தட்ட பல அணு ஆராய்ச்சியை பண்ணியிருக்காங்க. பல குண்டுகளை வெடிக்க வச்சு சோதனையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால அந்த பீச்சில் அந்த தீவுல தங்கியிருந்த கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மீனவ குடும்பங்களை வேற ஒரு இடத்துக்கு மாத்திட்டு இந்த ஆராய்ச்சியெல்லாம் மேற்கொண்டு இருக்காங்க. அந்த ஆராய்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சில வருடங்களுக்கு அப்புறம் அந்த மக்கள் திரும்பவும் அந்த தீவுல போய் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த தீவோட இயற்கை வளம் இந்த அணு ஆராய்ச்சினால கம்ப்ளீட்டாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கடற்கரை ஓரம் விஷம் அதிகமாக இருக்கிற இந்த ஆக்டோபஸும் வர ஆரம்பிச்சிருக்கு. நியூக்ளியர் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கடற்கரை ஓரம் ப்ளூ ரிங் ஆக்டோபஸ், உலகத்திலே அதிக விஷம் உள்ள ஒரு ஆக்டோபஸ் இந்த கடற்கரை ஓரமாக வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய வருஷம் கழிச்சு வாழ வந்த மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் தான் தந்துச்சு அந்த தீவு. அதுக்கப்புறம் திரும்பவும் மக்கள் பழைய இடத்துக்கே வாழ போயிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கேப்பி ட்ரிபுலேஷன். இந்த பீச் இருக்கிறது ஆஸ்திரேலியாவில். இந்த பீச் தாங்க உலகத்திலே ஆபத்தான பீச்சில் முதல் இடத்துல இருக்கு. ஏன்னா இந்த பீச்சில் ரெண்டு ஆபத்தான விஷயம் இருக்கு. ஒன்று, கடல் முதலைகள். எங்கேருந்து வரும் எப்படி வரும்னே தெரியாது. கடல் முதலைகள் ஏரி முதலைகளோட ரொம்பவும் வலிமை மிகுந்ததாக இருக்குங்க. அதோட தாக்குதல் மிகவும் மோசமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே விஷம் அதிகமாக இருக்கிற பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ்ஷும் இருக்குது. ஸோ இது ரெண்டும் இருக்கிறதுனால இந்த கடற்பகுதியில் யாருக்குமே குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச பீச்சை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்ப உங்களை சந்திக்கும் மாதிரி until then is bye from உங்கள் Saravanakumar. Tata, bye bye, take care.